மனித குல விடுதலைக்காக,
மனித குல விடுதலைக்காக
போராடி உயிர் நீத்த,
போராடி உயிர் நீத்த
தோழர்களே, தியாகிகளே,
தோழர்களே, தியாகிகளே,
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
ஒடுக்கப்பட்டோர் உரிமைக்காக,
ஒடுக்கப்பட்ட உரிமைக்காக,
பெண்களின் உரிமைக்காக, தொழிலாளர் உரிமைக்காக,
பெண்களின் உரிமைக்காக, தொழிலாளர் உரிமைக்காக,
விவசாயிகள் உரிமைக்காக,
விவசாயிகளின் உரிமைக்காக,
சமூக நீதி போராட்டத்தில்,
சமூக நீதி போராட்டத்தில்,
சாதி ஒழிப்பு போராட்டத்தில்,
சாதி ஒழிப்பு போராட்டத்தில்
உயிர் நீத்த தோழர்களே,
உயிர் நீத்த தோழர்களே,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஒடுக்கப்பட்ட மக்களின்,
ஒடுக்கப்பட்ட மக்களின்
உரிமைக்கான போராளி,
உரிமைக்கான போராளி
அண்ணல் அம்பேத்கருக்கு,
அண்ணல் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தெலுங்கானா புரட்சி தோழர்களுக்கு,
தெலுங்கானா புரட்சி தோழர்களுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நக்சல்பாரி தோழர்களுக்கு,
நக்சல்பாரி தோழர்களுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில்,
தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில்,
தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில்,
தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில்
உயிர் நீத்த தோழர்களே,
உயிர் நீத்த தோழர்களே,
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
புதிய கல்விக் கொள்கையை,
புதிய கல்விக் கொள்கையை
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
மீண்டும் இந்தியை,
மீண்டும் இந்தியை
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
நிதியை கொடு, நிதியை கொடு,
நிதியை கொடு, நிதியை கொடு.
பள்ளி கல்விக்கு,
பள்ளி கல்விக்கு
நிதியை கொடு, நிதியை கொடு,
நிதியை கொடு, நிதியை கொடு.
பார்ப்பன பனியா, பார்ப்பன பனியா பிஜேபி,
பார்ப்பன பனியா பிஜேபி,
பார்ப்பன பனியா பிஜேபி,
பார்ப்பன பனியா பிஜேபி.
காவி தற்குறிகளை,
காவி தற்கொலைகளை,
காவி தற்குறிகளை,
காவி தற்குறிகளை
பல்கலைக்கழகங்களின்,
பல்கலைக்கழகங்களில்
துணைவேந்தராக நியமிக்காதே,
துணைவேந்தராக நியமிக்காதே.
திரும்ப பெறு, திரும்ப பெறு, யுஜிசி பரிந்துரைகளை,
திரும்ப பெறு, திரும்ப பெறு. யுஜிசி பரிந்துரையை
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
ஓடிவிடு, ஓடிவிடு.
ஓடிவிடு, ஓடிவிடு.
பாசிச பாஜகவின்
பாசிச பாஜகவின்
அடியாள் ரவியே.
ஏழு ரவுடியே.
ஓடிவிடு, ஓடிவிடு.
ஓடிவிடு, ஓடிவிடு.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஜனநாயக சக்திகளின்
ஜனநாயக சக்திகளின்
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
புரட்சிகர இளைஞர் முன்னணி.
புரட்சிகர இளைஞர் முன்னணி.
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும். தோழர் பரணி அவர்கள் நன்றி உரையாற்றுவார்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.